நீங்க எப்படி எதிர்ப்புகளை தாண்டுவீர்கள், எப்படி உயருவீர்கள், என்ன செஞ்சு நீங்க மேல வர போறீங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆனா ஒன்று மாத்திரம் தெரிந்து கொள்ளுங்க, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருந்தால், கர்த்தர் உங்களை நடத்தினால் நீங்கள் நேர்த்தியான வெற்றியை பெறுவீர்கள். அல்லேலூயா. வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் எப்படி ஜெயிப்பேன்னு எனக்கு தெரியாது, ஆனா ஜெயிப்பேன். சொல்லுங்க, நான் எப்படி வெற்றி பெறுவேன் எனக்கு தெரியாது, ஆனா நான் வெற்றி பெறுவேன். ஏனென்றால் என்னை தேவன் நடத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் உங்களை நடத்தும் பொழுது வாழ்க்கையில வெற்றியை நீங்கள் நிச்சயம் பெற்றுக்கொள்ள முடியும். தாவீதினுடைய வாழ்க்கையில அநேக எதிர்ப்புகள், தாவீதினுடைய வாழ்க்கையில அநேக சூழ்ச்சிகள், தாவீதினுடைய வாழ்க்கையில அநேக பயமுறுத்துதல்கள், தாவீதினுடைய வாழ்க்கையில அநேக பலவீனங்கள் எல்லாம் அவனை சூழ்ந்த போதிலும் அவன் வெற்றி அடைந்தான். அல்லேலூயா. வெற்றி பெற்றான். காரணம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், ஆகவே நான் வெற்றி பெற்றேன். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு மேய்ப்பராய் இருக்கும் பொழுது, தேவன் உங்களை நடத்தும் பொழுது, தேவன் உங்களை சரியான பாதையில நடத்தும் பொழுது, அல்லேலூயா, நீங்கள் உங்களுடைய அனுதின பயணத்துல தேவனோடு நீங்கள் பயணிக்கும் பொழுது வெற்றியுள்ள வாழ்க்கை நீங்கள் வாழ முடியும். அல்லேலூயா. நேர்த்தியான வெற்றி கிடைக்கும்.